ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மூணாவது சனிக்கிழமை விரதம் எடுக்கிறோம். வாங்க, ஏதோ எங்களால் முடிஞ்சது என்னென்ன செஞ்சு வச்சு படைக்கிறோன்னு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். ஏதோ ஃபஸ்ட்டு துளசி வைக்கிறோம் 3 இலையிலையும். ஒரு உளுத்தம் வடை, ஒரு மசால் வடை. ஃபஸ்ட்டு ஸ்வீட் பொங்கல்லேருந்து ஆரம்பிக்கிறோம். பீன்ஸ் கேரட் பொரியல், கோஸ் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், வாழைக்காய் பொரியல்,
கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு வா, மூணு வேலைக்கும் அப்புறம் பார்ப்போம். கொஞ்சம் ஒன்று தாங்கலாமா?
லெமன் ரைஸ், புளி சாதம், தயிர் சாதம்,
ஒரு கிளாச்சி விட்டா நடிச்சு பாயசம் ஊற்றி ஏ கிளாச்சி போட்டு வாடா. ஏய், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு வாங்க. ஒரு வீடு செம்பில் தனி செய்யுங்களா?
பால் பாயாசம்,
நிறைய நிறைய ஊற்றி விடா. என்ன நானாக ஊற்றி வைக்கிறேன்? இன்னும் தண்ணி வைங்க.
கோவிந்தா போடுங்கடா, சத்தம் போடுங்கடா.
கோவிந்தா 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 வெங்கட்ரமண கோவிந்தா
வெங்கடரமண கோவிந்தா.
உண்டா கொடுங்கடா.
வெங்கடரமண கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா. வெங்கடரமண கோவிந்தா. கோவிந்தா. வெங்கடரமண கோவிந்தா. கோவிந்தா. ಮನಪ್ಪ ಬರಲ್ಲ. ಎಲ್ಲೋ ಅಲ್ಲಿ ಅವರಿಬ್ರು ಬರಲ್ಲ. ಯಾರು ಭಗವಂತ ಮನಪ್ಪ ಪರವಾಗಿಲ್ಲ ಬಿಡು. ನಾ ಇಬ್ರು ಬರ್ತೀವಿ. ವೆಂಕಟರಮಣ ಗೋವಿಂದ.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
ವೆಂಕಟರಮಣ ಗೋವಿಂದ. ಗೋವಿಂದ. ಶ್ರೀ ಕೃಷ್ಣ ನಾರಾಯಣಂದ ಗೋವಿಂದ.
கோவிந்தா.
முட்டியில் கையை எடுத்துட்டு செய் செய். ஏய், வெளியே கொண்டு காட்ட மாட்டாங்களா? சூரிய பகவானை கொண்டு காட்டணும்டா.
ಕಾಟು ಮನ பக்கம்.
இப்படி வந்து நின்று இப்படி காட்டுறா. ம். அதனால வச்சு அதனால முன்ன சூரியன் பகவானை பகவானா சூரியன்
இந்த கடவுளே.
என்ன நீ எடுத்துட்டு வந்து வையா அதுக்குள்ள. ம்.